இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். கடாயை வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம். நான் கம்மியான அளவு செய்கிறதுனால எல்லாத்துலேயுமே அளவுகள் கம்மியாகவே எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் என்னோடய ஒரு வயசு குழந்தைக்கு செய்கிறதுனால அளவுகள் எல்லாமே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அரை சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பரங்கிக்காவை சேர்த்துப்போம். பரங்கிக்காவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்றபடி அதிகமாகவோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் கம்மியாக தான் செய்கிறேன். அதனால தான் அளவுகள் எல்லாமே கம்மியாக எடுத்திருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பரங்கிக்காயில் அதிகமாக இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்க மாட்டோம் அதிகமாக யாரும். ஆனால் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலுமே ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு இது மாதிரி குயிக்காக ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கணுன்னா குழந்தைங்களுக்கு நல்லா சத்தாகவும் இருக்கும். இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி குழந்தைங்கள்லாம் பரங்கிக்காய்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பரங்கிக்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மூடி போட்டு மூடி வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், பரங்கிக்காய்லாம் வெந்துருச்சு.
இந்த மாதிரி கரண்டியால் குத்தி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், நம்ம பரங்கிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குக்கர்லேயே செய்யணுன்னாலும் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை தேவையான அளவு எடுத்து சேர்த்து கிளறிக்கிறேன். அவ்வளோதான், பரங்கிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் இந்த சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வானவில் ஸ்டார்ஸ் குக்கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.